உபத்திரவங்கள் ஏன் என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அவைகள் உன்னை உயர்த்தும்படியாக, உன்னதமான தேவனுடைய பண்புகள் உன் வாழ்க்கையில் இருக்கும்படியாக. எப்படி அந்த உபத்திரங்கள் உன்னை உயர்த்தும் என்றால், சகிப்புத்தன்மை உன் வாழ்க்கையில் வரும்படியே நான் உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். எப்பொழுது நீ சகிப்புத்தன்மையில் ஜெயிக்கிறாயோ அப்பொழுது இந்த உபத்திரவத்தினுடைய முடிவை நீ காண்பாய். சுயமுனியில் சாக சில நிந்தையும் அவமானத்தின் வாழ்க்கை வழியிலே நான் நடத்தினேன். ஆகையால் உன்னை கைவிட்டேன், உன்னை ஒப்பு கொடுத்தேன், பழைய பாவங்களுக்கு நியாயம் தீர்க்கிறேன் என்பதல்ல. இந்த உபத்திரவத்தின் காலகட்டத்தில் என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை உனக்கு எழுப்பினேன். அவை அவர்களுடைய வாழ்க்கை வார்த்தைகளுக்கும் வழிகளுக்கும் நீ செவி சாய்க்க நிறுத்திவிட்டாய். ஆகையால் இன்னும் உபத்திரவத்தில் வழிக்க வழி தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கிறாய். காணாமல் போன ஆடை போல் காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். வந்து சேர், நிலைத்திருக்க வேண்டிய இடத்திலே நிலைத்திரு. எழுப்பப்பட இடத்திலே உத்தமனாய் இரு, உத்தமையாய் இரு. சம்பூர்ண ஆசீர்வாதங்கள் உன்னை முடிசூட்டுவேன். நாளை குறித்து கவலைப்படாதே, நாளை நாளை குறித்து கவலைப்படும். புதிய வழியை நீ காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.